பண்ணுங்க அப்படி ஏதாவது ஒன்று போடுங்க. அது முடியல வழியில் தான் போவீங்க.
இருங்க, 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 இருங்க.
போடான்னு
Bye.
வேற இடத்துல மாத்துறதுங்க.
ரேட் அதிகமாக அங்கேயே யாரும் வாங்கலையா? அவர்
மாறிட்டு
வாங்கிட்டு போனேன், பார்த்து இல்லையா அங்கே உள்ள போனாங்க.
காய் காய் போடுங்க. எல்லாரும்
அது ரெண்டு பேருக்கும் ரேட் அதிகமாக வந்து 50 ரூபா 80 ரூபா வாங்கிட்டு
பாருங்க. குண்டியில பாருங்க, தரையில குண்டியில பாருங்க.
எப்படி இருக்க?
பரவாயில்லைங்க.
இதே மாதிரி வீட்டுல பண்ணணும். சொல்லுதா?
பரவாயில்ல.
இருக்கான்னு பாருங்க.
வசந்தி இருக்குன்னு பாருங்க. வசந்தி இருக்குன்னு பாருங்க.
இருக்காயா?
இருக்கு.
இருந்தா சொல்லுங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நான் படிச்சிருவேன். சொன்னா தான் அந்த வழியில் நடக்க முடியும், இல்லை நடக்க முடியாது. பாருங்க, நல்லா கையை கீழே ஓட வேண்டியதானே.
அவ்வளவுதான் சொல்லி தரையை தொடுங்க, தரையை தொடுங்க.
ஓடுங்க ஓடுங்க, இன்னும் ஓடுங்க, கொண்டு வாங்க, இன்னும் கொண்டு வாங்க. ட்ரை பண்ணு, ட்ரை பண்ணு, ட்ரை பண்ணு, ட்ரை பண்ணு, பண்ணு, பண்ணு.
இல்ல, அவ்வளவுதான். இல்ல, என்னால இழுக்க முடியுது.
இன்னும் இறக்கு, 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 போட்டு போட இறக்குங்க.
இல்லைங்க, அவ்வளவுதான் முடியுது.
பாருங்க பாருங்க, முன்னாடி எப்படி பாருங்க. புரிய முடியாது. முன்னாடி வருதா வரலையா? ஆ ஆ இல்ல, முன்னாடி கீழே வர புரிய முடியாது.
இடுப்பலி பரவாயில்ல, ரொம்ப கம்மியா இருக்கு. வருது, நல்லா புரியுது.
ஆ
சொல்லுங்க, எங்க இருந்து வரீங்க?
கேகே நெல் தோறும்
என்ன பிரச்சனைக்காக?
பேக் பெயின் கோர்ஸ் வந்தது.
எத்தனை வருஷமா இருக்கு?
எனக்கு ஒரு 8 இயர்ஸாக இருந்தது. 8 இயர்ஸாக இருந்தது.
8 இயர்ஸ். எவ்வளவு செலவு பண்ணிருக்கீங்க?
நிறைய டாக்டர் பார்த்துருக்கேன். கொஞ்ச நாள் சரியாகும், திருப்பி பெயின் வரும். அந்த மாதிரி விட்டுட்டு பெயின் இருக்கும்.
ஐயா கிட்ட இருந்தோன்னே பரவாயில்லையா?
இப்போ பரவாயில்ல.
காசு வாங்கிட்டு வைத்தியம் பார்க்கறாரா?
இல்லைங்க, அதெல்லாம் இல்லைங்க.
திருப்தியா இருக்கா?
ரொம்ப திருப்தியாக இருக்கு.
வலி போயிடுச்சு 8 வருஷமா?
பரவாயில்ல, இப்போ ரொம்ப பரவாயில்ல.
அன்னதானம்லாம் எப்படி இருக்கு ஐயா கிட்ட?
ரொம்ப நல்லா இருந்தது. நல்ல விஷயம் தான் அது எல்லாமே, எல்லாருக்குமே நல்லா இருக்கு.
திருப்தியா இருக்கு. வந்து போறது உங்களுக்கு திருப்தியா இருக்கா?
ரொம்ப திருப்தியாக இருக்கு.
நாள் ஹாஸ்பிட்டல்ல இருந்து இவ்வளோ நடக்க முடியல. இப்போ ஓரளவுக்கு நடக்க முடியல. ஆனால் வலி மடக்க முடியல. கை ஃபுல்லாக வலிக்குது, இந்த கால் ஃபுல்லாக இப்படி மடக்க முடியல.
கையை மடக்க முடியாதா? வரலவா?
இது வரல வரல. இப்படி வலி, இதுலேருந்து வலி, இதுலேருந்து வலி, சாப்பிட முடியல.
ஃபர்ஸ்ட் சாப்பிட முடியல, வலிக்குது இல்ல.
லெஃப்டில் சாப்பிட முடியல, இது சாப்பிட முடியல.
இப்ப பாரு,
கை மடக்கணுமே நல்லா, அதை மடக்க முடியல.
மடக்கிய நல்லா இப்ப வருது என்ன வரல?
அது வலிக்குது, வலிக்குது, வலிக்குது,
மடக்க முடியாது, முடியல.
மடக்குது, ஆனால் வலிக்குது, மடக்க முடியல, மடக்க முடியல.
வழியை வேற மடக்க முடியுதா? அதை சொல்லுங்க முதல்ல. இப்ப பாருங்க எப்படிங்க எப்படிங்க மொத்தமா குறையாதுன்னு நான் சொல்லிக்கிறேன் தலைவரே.
சரி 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 சரி,
மொத்தமா குறையாது, கொஞ்சம் குறையும், கொஞ்சம் இருக்கு.
அது உடனே வராது.
வீட்டுல போய் நீங்க அதுதான் பார்த்துக்கணும்.
சரி சரி.
குறையில செய்யல முடியலன்னு என்ன சொல்லு பண்ணிட்டாரு. கையை தூக்க முடியுதா?
தூக்க முடியுது, சாப்பிட முடியுது, தூக்க முடியுது.
ம்.
அது வழியில
அடிபடுறது
அடிபட்டு வந்து வணங்க முடியுது.
அது முரண்டு இருக்குது. இப்போ பாரு, மணிக்கு பாரு, எப்படிது?
இப்போ சுமார்
ஆ ஆச்சா? வேற ஒண்ணு என்ன பண்ற?
இங்கெல்லாம் வலிக்குது, இங்கெல்லாம்
எடுத்துடுறேன் எடுத்துடுறேன். காலை மடக்கி, காலை மடக்கி.
இங்கே இங்கே
எல்லாம் போயிடும், கச்சாயே போயிடும். ஏன் கவலைப்படுறீங்க? உங்களுக்கு போடிக்காது, போடி
தேனி பக்கத்தில், தேனிக்கு பக்கத்தில். யாருக்கு தேனி? எனக்கு பொண்ணு.
வீட்டுல பேச பண்ணணும். நான் என்ன சொன்னேன்?
ஒன்றும் இல்லை, பூண்டு மஞ்சள் பஞ்சகவ்யம்.
நீங்க போட்டு இந்த மாதிரி பண்ணிட்டு சூரியன் சொல்றேன்.
Yeah.
ஆ,
ஃபோன் பண்ண
அதை விடுங்க. வைங்க வைங்க மேலே வைங்க. அதான் ஆமா.
ஐயா
நடக்க முடியல, நடக்க முடியல. தலையில.
வயசு ஆயிடுச்சு, ரத்தம் இல்லை, நீங்க சாப்பாடா சாப்பிட்ற சொல்லுங்க.
இங்கே வந்து நிறைய சாப்பிட்டேன்.
எங்க
இங்க இருந்து ஐயா
இங்கே வந்து தான்
இது என்னடா கதையாது?
இருந்து சாப்பிடுங்க.
நிறைய சாப்பிட்டேன்.
ஆமாங்க.
ஆமாம், இல்லைன்னா இவ்வளோதான் சாப்பிடுவேன்.
அதே சாப்பாடு சாப்பிட்றேங்க.
ஆ சரி, வீட்டில்.
எங்க சாப்பிடு அப்படின்னு போனடி
வீட்டுல
சரி.
இங்க சாப்பிட்டீங்கல்ல, அதே மாதிரி வீட்டுல எல்லாம் சாப்பிடுங்க.
ஆமாம், சரி.
சாப்பிடுங்க.
ஆ,
சுகர், பிபி, கொலஸ்ட்ரால் எல்லாம் இருக்குது.
அதெல்லாம் பண்ண முடியாது. சூனியம், மந்திரம், அதெல்லாம் சாப்பிடணும்.
மாத்திரை மட்டும் சாப்பிட்றேன்.
இந்த காலத்துல அப்படித்தானே?
அந்த காலம் அப்படித்தான்.
இருக்கு. இந்த காலம் நீட்டுங்க, அந்த வேலை முடிஞ்சிட்டோம்.
கால் நீட்டுங்க, கால் நீட்டுங்க.
கால் கீழே வச்சுக்க. வீட்டில் படுத்தா வீட்டில் பண்ணு.
வீட்டை செய்யணும் நீங்க.
ஐயா சட்டையை கட்டி வரணும்.
இல்ல, அவர் கூட
இல்லை, அடுத்த வாட்டி பேசி கட்டிட்டு
அவங்க வெளியே இருக்க போதும் வரணும். வரவே தேவை, நீங்களே பண்ணலே போதும்.
வீட்டை செய்யுங்க.
சரி, யாருக்கு சைலன்ஸ்ல போட சொன்னீங்க.
340 இன்டர்நேஷனல் போட்டுருக்கு.
சைலன்ஸ்ல போட்டுட்டு
ஆ ஐயா
மடக்குங்க.
கால் மடக்குங்க.
இது என்னென்ன?
நான் அம்மா சொல்லிட்டு
சரி சரி.
தலை ரத்தம் கட்டிடுங்க.
அடிபடுறது அதை நீங்க சூரியன் சொத்தம் கொடுக்கும். நீங்க தருவீங்கள, அப்படியே கொஞ்சம் கொடுங்க. இந்த முதலாளி
இங்கே இங்கே ரைட் சைடு எல்லாம் ரைட் சைடு தான் பாதிப்பு.
சொத்தம் கொடுத்தா
அது ரொம்ப காலம்.
சூப்பர்.
கையை எப்படி தான் பிடிக்கிறேன்னு தெரியல. சூடு ஓவர் கொதிக்குது.
அந்த வழி
இவர் கையை எப்படி போடுறதுன்னு தெரியல. சக்தி இருக்கு.
அத அந்த சக்தி வந்து யார் போடணும்னு தெரியாது.
ஏதாவது
ஏய் இரு.
அவர் வழி அவர்
முடியல. அவருக்கு கை எப்படி வைக்கிறது தெரியல. அவருக்கு சக்தி இருக்குதுங்க.
ஆமா, தேசிய திருமணம் பொழுது நடந்து போங்க,
நடந்து பாருங்க.
கொஞ்சம் வேகமா நடந்து போங்க, ஸ்பீடா போங்க. நடங்க, அப்படி ஓடணும், அப்படி ஓடுங்க.
ஓடணும்னு ஆசைப்படுறாரு.
ஏதோ ஓடுறாருடா. எப்படி தலைவரே?
இந்த கைதான்
சரி, எப்படி இருக்கு உனக்கு கை காலெல்லாம்?
நல்லா இருக்கு.
பரவாயில்லையா?
பரவாயில்ல.
இதுக்கு சொல்றா கொஞ்சம். அம்மா, இதுக்கு இந்த மாதிரி என்ன பண்ண உருவிட்டு அந்த கையை மடக்கு ஈஸியா மடக்கு மடக்குப்ப அது ஈஸியா வந்து போயிருப்ப. அந்த மாதிரி மடக்கு. அது மாதிரி பண்ணுங்க வீட்டுல. இந்த வீட்டுல இந்த மாதிரி பண்ணுங்க.
சரி.
பண்ண போனா ஹெல்ப் ஆயிடும். உங்களுக்கு என்ன பிரச்சனை?
இந்த இதுதான் வலி.
போய் சாப்பிட்டு சாப்பிட்டு
தோல் போட்டது
ஐயா, போய் சாப்பிட்டு வாங்க.
இது ஒரு சைடா வலி.
எவ்வளோ நாளா?
ஒரு 1.5 வருஷமா இருக்கு. ஹார்ட் அட்டாக் வந்து 3 அடைப்பு இருந்துச்சு. சித்த வைத்தியம் சாப்பிட்டேன்.
இந்த பண்ணிட்டாரு வீட்டில். சரி, மேடம் சொல்றேன்னா சொல்றது கண்ணு தெரியும்.
ஆப்ரேஷன் பண்ணேன். தேதி
எப்படி?
நல்லா இருக்கு.
நல்லாச்சா? அந்த மாதிரி வீட்டுல பண்ணணும்.
நல்லா இருக்கு. நான் கொளத்தூர்ல வந்து சென்னையிலேருந்து கொளத்தூர் சென்னை இருக்குல்ல, அங்கே பொருள் வரேன். சொந்த ஊர் போடிநாயக்கனூர். இங்கே 45 வருஷமா இருக்கேன். கிருஷ்ணகிரியில் வந்து ஒரு கை கால் விழுந்ததுனால அங்கே பார்த்தேன். 10 நாள் ட்ரீட்மெண்ட் எடுத்தேன். இப்போ ஓரளவுக்கு பரவாயில்ல. அங்கே இன்னும் கொஞ்சம் வலி இருக்கிறனால இங்கே வந்தேன். இங்கே வந்தோடனே கை கால் வலி இருக்கிறனால இப்போ ஓரளவுக்கு பரவாயில்ல, நல்லா ஆயிடுச்சு. இன்னும் தொடர்ந்து ஒத்தரை வைக்க சொல்கிறாங்க. வச்சுட்டா சரியாக போயிருந்தாங்க, சரியாயிடும்.
இன்னைக்கு எப்படி சொல்லுங்க?
முன்னத்தோட இப்போ ஓரளவு பரவாயில்ல, நல்லா இருக்கு.
சொந்த ஊரு?
சொந்த ஊர் போடிநாயக்கனூர்.
காசு ஏதாவது வாங்குறாங்களா?
காசெல்லாம் வாங்கல, நம்ம இஷ்டப்பட்டு கொடுத்தாதான்.
அன்னதானம் எல்லாம் எப்படி இருக்கு?
அதனால தான் சூப்பராக இருக்குது. கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிடுவேன் வீட்டில். இப்போ நிறைய சாப்பிட்டேன்.
திருப்தியா இருக்கா உங்களுக்கு?
அது திருப்தியாக இருக்குது. நிறைய சாப்பிட்டேன்.
சூப்பர்.